அதிமுக கூட்டணியிலே இணைந்து டிடிவி தினகரன். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தோல்வியடைந்ததற்கு எடப்பாடி மட்டும்தான் காரணம். அதாவது எடப்பாடி பழனிசாமி இல்லை என்றால் கண்டிப்பாக அதிமுக மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை பெற்றுவிடும். நாங்கள் எல்லாம் உள்ளே வந்திருந்தால் கண்டிப்பாக அதிமுக வெற்றி பெறும். எப்படி குடும்ப கட்சியாகவா, அதிமுக அடமான கட்சியாகவா? அதிமுக அவர்கள் எல்லாம் உள்ளே வந்தால் எத்தனை துண்டுகளாக பிரிந்து கிடக்கும் அப்படிங்கிறது நம்ம அனைவருக்கும் தெரியும். இந்த பிரச்சனை எல்லாம் ஒருபுறம் இருந்தாலுமே நமது டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமியின் மீது மிகப்பெரிய வன்மங்களை கக்கிக் கொண்டிருந்தார். அதாவது எடப்பாடி பழனிசாமி இல்லாத ஒரு அதிமுகவை கண்டிப்பாக கட்டமைக்கப்போம். அது மட்டுமல்லாமல் அதிமுக எடப்பாடி பழனிசாமி இல்லாத ஒரு சாதாரண ஒரு தொண்டரை முதல்வர் வேட்பாளராக நிறுத்தினாலும் நாங்கள் கூட்டணி என்பது வைப்போம். நாங்கள் யாருடன் கூட்டணி வைக்கிறோமோ அந்த கட்சி தான் வெற்றி வகை சூடும் என்பது எங்களுக்கு தெரியும் என சொல்லிக் கொண்டிருந்தார் நமது டிடிவி தினகரன் அவர்கள். ஆனால் இந்த 10 நாட்களாகவே டிடிவி தினகரனுடைய பேட்டி எங்கேயுமே கர கிடையாது. அதற்கு முன்பு வாரத்திற்கு 2 பேட்டி 3 பேட்டி வரைக்கும் கொடுப்பார். ஆனால் இப்பொழுது எதையுமே கொடுக்காமல் தான் அமைதி காத்துக் கொண்டிருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். சமீபத்தில் கூட ஒரு பேனர் என்பது அடித்து வைக்கப்பட்டது. அந்த பேனரிலே டிடிவி தினகரன், அதே போல அமித்ஷா, மோடி, எடப்பாடி பழனிசாமியுடைய புகைப்படம் எல்லாம் இடம்பெற்றிருந்தது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் ஆல்ரெடி நமது டிடிவி தினகரன் பாஜகவுடைய கூட்டணியில் தான் இருந்தார். ஓபிஎஸ் முதலில் வெளியேறினார், அடுத்து டிடிவி தினகரன் வெளியேறினார். எடப்பாடியை வெளியேற்றினால் நாங்கள் கூட்டணி வைக்கிறோம் என பாஜகவுக்கு டிமாண்ட் என்பது கொடுத்தால் எடப்பாடியை வெளியேற்றும் பாஜக என தப்பு கணக்கு போட்டாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமியை வெளியேற்றுவதற்கு பாஜகவாலும் முடியாது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா 2.5 கோடி தொண்டர்கள் அதிமுக இருக்கக்கூடிய அத்தனை தொண்டர்களும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவுகளை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஆதரவுகளை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில தான் இன்று வரைக்கும் பொதுச்செயலாளராக எடப்பாடி பழனிசாமி இருந்து கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நமது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் டிடி தினகரனை பொறுத்த வரைக்கும் அவருடைய கூடாரம் என்பது காலியாகிவிட்டது அப்படின்னே கூட சொல்லலாம். அங்க இருக்கக்கூடிய பல முக்கியமான நிர்வாகிகளும் அதே போல தொண்டர்களும் நிறைய பேர் மறுபடியும் மீண்டும் அதிமுகவிலே தன்னை கழக அடிப்படையாக இணைச்சிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் பாஜகவுடைய பேச்சுவார்த்தையின் அடிப்படையிலேயே டிடி தினகரன் அதிமுகவுடன் கூட்டணி வைப்பதற்கு ஒப்புதல் தெரிவித்திருக்கிறாராம். அதாவது ஒரு 8 தொகுதியில் வரைக்கும் டிடிவி தினகரன் கேட்டிருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. அதுக்கு அடுத்தபடியாக மிக குறுகிய நாட்களிலே நமது அதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணி இருக்கக்கூடிய அனைவரும் ஒன்று கூடக்கூடிய ஒரு சூழல் என்பது இருப்பதாகவும் அந்த இடத்திலே டிடிவி தினகரன் வரப்போவதாகவும் செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. அதற்கு நமது டிடி தினகரனுக்கு அழைப்பும் கொடுக்கப்பட்டிருக்கிறதால் ஓபிஎஸ்க்கு அழைப்புகளை கொடுக்கவில்லை. ஓபிஎஸ் டிடிவி தினகரனை நம்பித்தான் பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறினார். இன்று ஓபிஎஸ் ஓரம் கட்டப்பட்டு விட்டார். டிடிவி தினகரன் மறுபடியும் பாஜக கூட்டணியிலே இணைந்து கொண்டார் அப்படின்னே கூட சொல்லலாம். அதாவது ஓபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்திலே பாஜகவை நம்பினார், அதுக்கு அடுத்தபடியாக டிடிவியை நம்பினார், சசிகலாவை நம்பினார், கடைசியில் நடுத்தெருவிலேக்கு வந்து விட்டார் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோ பற்றின கருத்துக்களையும் டிடி தினகரனை அதிமுக அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணியிலே இணைக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற கூடிய கருத்துக்களையும் கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.